ஆண்கள் பூரானை கொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? ஒரு குட்டி கதை. பல நாட்களாக கணவனின் கொடுமைக்கு ஆளாகி வந்த மனைவி, எப்படியாவது இவனை கொன்று விடுவோம், பிறகு நாம் நிம்மதியாக வாழலாம் என்று நினைத்து ஒரு திட்டம் போட்டாள். வழக்கம்போல் கணவன் வீட்டிற்கு வந்ததும் மனைவி மீது எரிந்து விழுந்தான். மனைவி இதுதான் சமயம் என்று எண்ணி சாப்பிட வாருங்கள் என அன்போடு கூப்பிட்டாள். கொண்டு வந்து தொலை என்று கோபமான குரலில் சொல்ல மனைவி சாப்பாடு கொண்டு வந்தாள். சாப்பாட்டில் விஷம் கலந்து விட்டாள். அவன் சாப்பிட உட்கார்ந்து சாப்பாட்டில் கை வைக்கும்போது மேற்கூரையிலிருந்து பூரான் ஒன்று சரியாக சாப்பாட்டில் விழுந்தது. பூரான் விழுந்த சாப்பாட்டை சாப்பிடாமல் வெளியில் கொண்டு வந்து வீட்டில் உள்ள நாயிடம் போட்டான். சாப்பாட்டை சாப்பிட்ட நாய் சிறிது நேரத்தில் மயங்கி விழுந்து செத்தது. அதிர்ச்சி அடைந்த கணவன் மனைவியை அடித்து கேட்டபோது நான் தான் விஷம் வைத்தேன் என்று உண்மையை ஒப்புக்கொண்டார். அன்று முதல் பூரானை ஆண்கள் தெய்வமாக நினைத்து எந்த ஆண்களும் பூரானை கொல்வதில்லை.